நம்ம எதிர்பார்த்த கடை வந்தாச்சு. எவ்வளோ கூட்டம் பார்த்தீங்களா?
வணக்கம். மாலூர் மாருதி படவனி ரெட்டி சௌட்ரி சொன்னால் போதும், எல்லாருக்கும் தெரியும். வணக்கம்.
நம்மக்கிட்ட வந்துட்டு எவ்வளோ ப்ரைஸ்னு அப்படியே சொல்கிறேண்ணா.
கீழே செக்ஷனெல்லாம் 110, மேலே செக்ஷனெல்லாம் 180. கீழெல்லாம் வீட்டு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். நம்மக்கிட்ட வெறும் 110 ரூபா தான். அதே மேலே போனால் நீங்கள் பேண்ட்டு ஷர்ட்டுலேருந்து புடவை வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். Door curtain, towel, shoe, all variety உங்களுக்கு கிடைக்கும். வெறும் 180 ரூபா தான். வணக்கம்.
யார் வச்சிருக்காங்க, சாமி கும்பிட்டு போகணும். இங்கே பாருங்க, கண்டிப்பாக இதில் இருக்கும், செம்மையாக இருக்கு. இது நல்லா இருக்கு. இங்கே வாங்க, குதிரை இருக்கு, அழகாக இருக்கு,
விட்ற போகிறேன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பிக்கல் வந்துட்டு கடிக்கலாம். இங்கே பாருங்க, கிஃப்ட் பண்ணலாம் நம்ம ஃப்ரெண்டுங்களுக்கு வந்து ஃபுல்லாக உட்டு தான்.
வுட்டு வுட்டு
ஆமாம், இது ஃபுல்லாக உட்டு தான். நம்ம ஃப்ரெண்டுங்களுக்கு யாருக்குனாலும் கிஃப்ட் பண்ணணுமான்னா கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. நம்ம 110 ரூபா தாங்க. நிஜமாக யாராலையும் கொடுக்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க. 110 ரூபா தான். நல்லா இருக்கு. ஆனால் ஃபுல்லுமே உட்டன் தான், செம்மையாக இருக்குது. இதை இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குது. எல்லாத்துக்குமே கலர் கொடுத்துருக்காங்க, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா இருக்குது. அப்படியே எல்லாமே இது ஸ்டோன்லேயும் வச்சுட்ருக்கு, பிளேனாகவும் கொடுத்துருக்காங்க. இது நைட்டில் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க, இந்த வால் கடிகாரம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த வால் கடிகாரம் இதுவும் சூப்பராக இருக்குது. நம்ம மீஷோலேயே பார்த்தோம்னா கூட 200 ரூபாய்க்கு மேலே தான் கொடுக்குறாங்க. இது நானுமே வாங்கியிருக்கேன் வீட்டில், 300 ரூபாய்க்கு வாங்கினேன் நான். இங்கே பாருங்க, 110 ரூபா தான். ஆனால் ஒயிட்டாக இருக்குது, அதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஒயிட்டாக இருக்குது. அப்படியே இன்னொன்று இங்கே வாங்களேன், இங்கே பாருங்க, இது வந்துட்டு முஸ்லீம்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக செம்மையாக இருக்குது. இப்படி மாட்டி வைக்கலாம், அழகாக இருக்கும். இது சூப்பராக இருக்குது. இது வந்து குட்டி பாப்பாக்கு இங்கே வச்சிருக்காங்க, இது இங்கே இல்லை. இங்கே பாருங்க, குட்டி விநாயகர். இதை நம்ம எடுக்க முடியாது, நெட்டு போட்டிருக்காங்க. அழகா குட்டி தான், நல்லா இருக்கு. இங்க பாருங்க, குட்டி குட்டி எல்லாம் சிவன்.
இது
இது பேர் என்ன?
புத்தர் புத்தர்.
இது புத்தர். எல்லாம் சூப்பரா இருக்குங்க. ஆனா ஒயிட்டா இருக்கு, செம்மையா இருக்கு. புத்தர் குட்டி குட்டி தான் இருக்கு.
இது கலர்ஸ்ல கொடுத்துருக்காங்க. அதில் பிக் சைஸ்ல நிறைய இருக்கு, பார்க்கலாம். இங்க பாருங்க, இது ஒயிட்டு, இது கிரீன்ல கொடுத்துருக்காங்க. இது குட்டி தான் லவ் ஜோடி. இது எங்கேயோ பிரிஞ்சு வந்துட்டு இருக்குது. ஓகே ஓகே. இப்போ இங்க பாருங்க, கிஃப்ட் பண்றவங்க மேரேஜ்க்கு இல்லை பர்த்டே ஃபங்க்ஷன், மேரேஜ், ஆனிவர்சரி, லவ் பண்றவங்க கூட கிஃப்ட் பண்றதுக்கு நிறைய இங்க இருக்கு. பாருங்க, நான் ஒன்று ஒன்றா காமிக்கிறேன்.
அப்படியே அதை பார்க்கலாம்.
இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
போயிரு
எல்லாமே பிளேன்ஸ்ல கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்குங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு.
போயிரு போயிரு.
அப்படியே பார்த்துட்டே வாங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. இதை இங்க பாருங்க, ஜொலிக்குதுங்க, அப்படியே அழகா இருக்கு. இது பிளேனா கொடுத்துருக்காங்க, இதுவும் செம்மையா இருக்கு. இது ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க, இது சூப்பரா இருக்கு. இது ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க.
இரு, அப்படியே அப்படியே அப்படியே
எல்லாமே 110 ரூபா மட்டும்தான். இங்க பாருங்க, செம்மையா இருக்கு இல்ல, நல்லா இருக்கு.
சூப்பராக
இங்க பாருங்க, ரெண்டு மீன் இருக்கிற மாதிரி, இது சூப்பரா இருக்கு. இது வாங்க பாருங்க, இது மேரேஜ் நம்ம என்ன சொல்லுவோம், பொண்ணு அழைக்க வர மாதிரி இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. இது சூப்பரா இருக்கு. நம்ம கிஃப்ட் பண்றது வந்து கண்டிப்பா இந்த மாதிரி வாங்கி பண்ணலாம். நல்லா சூப்பரா இருக்குங்க. இங்க பாருங்க, இது செம்மையா இருக்கு.
விடு விடு விடு.
இது ஃபுல்லாமே முஸ்லிம்ஸ் வந்துட்டு அவங்களுடைய வேத புக் வச்சு படிக்கிறதுக்காக வச்சு யூஸ் பண்ற ஒரு ஸ்டாண்டு. இது நல்லா இருக்கு. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. ஒயிட்டா இருக்குங்க, ஆனா ஒயிட்டா இருக்கு. இப்ப பாருங்க, குட்டி தான் அழகா இருக்கு. இது எல்லாமே அவங்க யூஸ் பண்றதா நல்லா ஒயிட்டா கொடுத்துருக்காங்க. அவங்க யூஸ் பண்றதுதான் நல்லா இருக்கு. இங்க பாருங்க, சிவன் பக்தா நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப அதுதான் அதிகமா இருக்காங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்குங்க. அந்த ஷேப்பும் மாறல, எல்லா ஷேப்பும் கரெக்டா இருக்கு, சூப்பரா இருக்கு. க்ளோஸ்ல கூட பாருங்க. இது எல்லாம் 110 ரூபான்னு சொன்னா கண்டிப்பா யாரும் நம்ப மாட்டாங்க. இங்க பாருங்க, குட்டி விநாயகர் சூப்பரா இருக்குல்ல, குட்டி விநாயகர் சூப்பரா இருக்கு.
கிட்ட
இங்க பாருங்க, ஒயிட்டா இருக்கு. இதெல்லாம் ஒயிட்டா இருக்கு, அழகா.
ஏய்
சூப்பரா இருக்குல்ல, க்ளோஸ்ல காமிங்க, சூப்பரா இருக்கு. எல்லாம் விநாயகர் தாங்க, செம்மையா இருக்கு. எல்லாமே மரத்தால் தான் செஞ்சிருக்காங்க, உட்டன் தான் ஃபுல்லாமே. சூப்பர். கோகுல் கிருஷ்ணான்னு சொல்லுவாங்க இல்லையா, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. நந்தி இருக்கு. எங்க பாருங்க,
விட்டுற போகிறோம்.
நந்தி நல்லா இருக்கு இல்லையா, நந்தி இருக்கு. இங்க வாங்க, இன்னொன்னு இதுல ஃபுல்லா பூ தொட்டிங்க இருக்கு, அழகா கலர்ஸ் கலர்ஸா இருக்கு பூ தொட்டிங்க. இதுல வந்துட்டு ஒரு செட்டு ஒரே கலர்ல இருக்கு இல்லையா, அந்த ஒரே கலரா எடுத்தா மட்டும் 110 ரூபா இல்ல, அந்த ஒரு ஃபுல் தொட்டியுமே 110 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா?
இது வந்துட்டு பிளாஸ்டிக்குங்க. இதில் வந்துட்டு நம்ம கலர் கலர் லைட் போட்டு நைட்டில் வச்சுமா வச்சுக்க அவ்வளோ அழகாக இருக்கும். இதுவுமே 110 ரூபா தான். இது வந்துட்டு ஃபுல்லாக பேப்பர் பொக்கேஸ். இதெல்லாம் வந்துட்டு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல, அழகாக இருக்கு. இது எல்லாமே 110 ரூபா மட்டும்தான். ரோஸ் செடிலாம் இருக்கு. ரியல் ரோஸ் மாதிரியே இருக்கு. சூப்பராக இருக்கு. அதுவும் இருக்கிற மாதிரி நல்லா இருக்கு. ரொம்ப எடுத்துக்காம செட்டாக இருக்கு. சீப்பு, ஷார்ட் டாய்ஸு, ப்ரஷ்ஷு 3 இருக்கு.
ம், கொடுப்பா. பேசு.
இங்கே பாருங்க, நல்லா இருக்கு கிளாத்து.
சவுண்டாக பேசு.
ஒன்லி 110 ரூபா மட்டும்தான்.
சத்தமாக பேசு.
எல்லாமே நல்ல குவாலிட்டி தான். எல்லாமே 110 ரூபா மட்டும்தான். நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போக முடியாது, அள்ளிட்டு தான் போக முடியும்.
அது ஆ.
வந்து பாருங்க, இது பாருங்க, இது வந்து பாஞ்சு கிளாத்து தான். எவ்வளோ திங்ஸ் வேணால் உள்ளே வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதை விட பிக் பெருசாலாம் இருக்குது. பேக் வந்துட்டு அந்த சைடு இருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கலாம். லக்கேஜ் பேக்லாம் இருக்குது, கண்டிப்பாக கொடுக்க முடியாது லக்கேஜ் பேக்லாம். இங்க பாருங்க, லக்கேஜ் பேக்லாம் இருக்குது, கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. லக்கேஜ் பேக் வந்து 110 ரூபான்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்பவே மாட்டாங்க. இவ்வளோ பெருசாக இருக்குது. இதை விட பெருசாலாம் இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸ் போட்டுட்டு போகிற மாதிரி ஹேண்ட் பேக்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இங்க பாருங்க, நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது. நல்லா இருக்கு, குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு.
இது வந்துட்டு ஹேண்ட் பேக்.
அது காமி.
இது வந்துட்டு காலேஜ் பாய்ஸும் போடலாம், கேர்ள்ஸும் போடலாம். சூப்பராக இருக்கு.
இதோ.
இது நான் போட்டேன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. பின்னாடி போட்டு நல்லா இருக்கு. இதுலேயே நிறைய இருக்குங்க. சூப்பராக இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா? சுற்றி திறந்துருக்கு. சூப்பராக இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ்லாம் இருக்கு. இதுல வந்து பெரிய பெரிய லக்கேஜ் பேக் இதெல்லாம் மேட்டு. வாங்க, இங்கே பாருங்க, டீ கப் இதுவும் நல்லா இருக்கு. இது வந்து நம்ம பூச்செடி வைப்போம் இல்லையா, ஷோக்கு ஃபுல்லாக நல்லா இருக்குங்க, கலர்ஃபுல்லாக இருக்கு. ஓகே வாங்க, இன்னும் நிறைய இருக்கு, பார்க்கலாம். வாங்க. ஒன்லி 110 ரூபாய் ப்ரைஸ் ஒன்லி. இது பாருங்க, இதுவும் சூப்பராக இருக்கு. டீ கப், டீ கப் இல்லை, நம்ம ஷோக்கு வைக்கிறது. இது எல்லாமே அதே ஐட்டம் தான். பாரு, கண்ணாடி டம்ளர் இது சூப்பராக இருக்கு பாரு, புதுசாக. ஓகே, அழகாக இருக்குல்ல போட்டா நல்லா இருக்கு. பாக்ஸுங்கெல்லாம் பெருசு பெருசாக இருக்குங்க, சூப்பராக இருக்கு. குவாலிட்டி நல்லா இருக்கு. பெரிய பாக்ஸாக இருக்கு, நல்லா இருக்கு. எல்லாமே 110 ரூபா தான். மேலே டெடிலாம் இருக்கு, அழகா குட்டி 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 தான் இருக்கு, நல்லா இருக்கு. இது ட்ராக் நல்லா இருக்கு. இப்போ இங்கே வாங்க, இங்கே வந்துட்டு நம்ம மேக்கப் பாக்ஸ்லாம் போட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி திங்ஸும் இங்கே இருக்கு. நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க, எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்துட்டு செட்டு செட்டாக இருக்கும். போயிட்டு இருக்கா? ஃபுல்லாமே செட்டாக இருக்கும். இது உள்ள வந்து 3 பாக்ஸ் இருக்கும். இது 3 பாக்ஸுமே 110 ரூபா தான். ஒன்று மட்டும் இல்லை, இது உள்ள 3 பாக்ஸ் இருக்கும். ஓகேங்களா? இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய இருக்கும். இது உள்ளேயும் 3 பாக்ஸ் இருக்கும். எடுத்துட்டியா? எடுத்துருந்தா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சு. இதில் லஞ்ச் பாக்ஸ் 3 பாக்ஸ் இருக்கு. இதுவும் 110 ரூபா தான். இந்த மாதிரி பிக் பாக்ஸ்லாம் இருக்குங்க. இங்கே பாருங்க, இது உள்ள 3 செட்டு இருக்கும். இதுவும் பொரியல் சாம்பார் எல்லாமே வச்சுக்கலாம். இது சூப்பராக இருக்கும். இதில் பாருங்க, 2 செட்டு இருக்கு. ஓகேங்களா? நிறைய இருக்கு, பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இந்த பாக்ஸ் வந்து நம்ம குட்டி குட்டி ஸ்கூல் போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கலாம்.
போதும் போதும்.
நீ கிட்ட பாருங்க, இது பாருங்க. இது வந்துட்டு நம்ம இதில் அரிசி கொட்டி வைக்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். 110 ரூபா. நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குங்க. 110 ரூபா. இதுவும் அந்த மாதிரி தான். நம்ம வந்துட்டு எங்கேயாச்சும் வெளியே போனோன்னா வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க போனால் இது கண்டிப்பாக யூஸ் ஆகும். நல்லா இருக்குது, திக்னஸாக இருக்குது. இதுக்கு பாக்ஸுங்க இருக்காங்க பாருங்க, எவ்வளோ கலர் கலர்ஸாக பாக்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே 110 ரூபா மட்டும்தான். பாருங்க,
பெருசாக இருக்குது பாரு, அது மாதிரி எடு.
இதை விட பெருசாக போயிட்டு காமிச்சிட்டாங்க.
காமிச்சு
போதும்.
அப்படியே ஒரு குட்டி பாப்பா ஒருத்தர் வந்திருக்காங்க. இந்த சொப்பு பால் எடுத்துட்டு போவாங்க இல்லையா, சொப்பு சவுண்ட் கேட்குது. பாருங்க, குட்டி பேர் என்ன, வாலி, குட்டி வாலி.
வாலி வாலி அது கூட தீபனி இல்லைனா போ.
இது பால் காய் வைக்கிறது.
சரி போதும்.
ஓகேங்களா? ஓகே, அப்படியே பார்த்துட்டு வாங்க. எல்லாம் 110 ரூபா மட்டும்தான்.
हमें नहीं है, गुड़ा नहीं है। उनको बोलेंगे, हाँ, उनसे बोलेंगे हल्ला।
ऐसे कर दो ना, दो होना। तो क्या से बात का देख ले।
हाँ, उसका अच्छा मिल गया।
देख अच्छा।
वो आदमी को बुलाना चाहिए, उसने ऊपर लगा
कहाँ है?
பாருங்க, ரெண்டு இருக்கு, கொடுக்கலாம் பாருங்க.
साथ नहीं आते ना, छह आते।
கடாய் 1 2 3 4 5 5 கடாய் இருக்கு. இங்க பாருங்க, நம்ம செடி நடுவோம் இல்லையா, மண்ணை தோண்டிட்டு ஹாட் பாக்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
उसमें फंसो, उसमें फंसो, ऐसा चाहिए, खुला फंसे ऐसा।
நிறைய இருக்கு. பாக்ஸ், ஹாட் பாக்ஸ் இருக்கு,
கீழே விட்டுற போகிற.
हाँ, कहाँ है? छोड़ तुझे बॉटल दिला दो, उसे बुढ़ाना दो गुड़े ले लियो बस, उसे बॉटल दिला
ஹாட் பாக்ஸ்லாம் இருக்கு.
போதும், அப்படியே முன்னாடி போ, கொஞ்சம் முன்னாடி போ, கொஞ்சம்
दो।
மினரல்ஸ் போடுவோம் இல்லையா,
முன்னாடி.
अलीजा को एक गुड़ा बस, अयान को एक ले लियो। अयान
उसे मैं लिया थी कि
कौन होने?
பாருங்க. பேக்ஸ் எல்லாமே 110 ரூபா தான்.
இது அப்புறம் வரலாம்.
Scissoring, headphones, hair dry machine
சரி விடுங்க விடுங்க, நான் சும்மா காமிச்சிடுறேன்.
எல்லாமே ஒன்ஸ் காமிச்சினாங்க. ரொம்ப எடுத்து காமி. செட்டாக இருக்குது. சீப்பு, ஷார்ட் டாய்ஸு, ப்ரஷ்ஷு 3 இருக்கு.
ம், கொடுப்பா. பேசு,
இங்கே பாருங்க, நல்லா இருக்கு கிளாத்து.
சவுண்டாக பேசு, சத்தமாக பேசு.
ஒன்லி 110 ரூபா மட்டும்தான். எல்லாமே நல்ல குவாலிட்டி தான். எல்லாமே 110 ரூபா மட்டும்தான். நீங்கள் வந்தீங்கன்னா எடுத்துகிட்டு போக முடியாது, அள்ளிட்டு தான் போக முடியும்.
அது ஆ
வந்து பாருங்க, இது பாருங்க, இது வந்து பாஞ்ச் கிளாத்து தான். எவ்வளோ திங்ஸ் வேணால் உள்ள வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. இதை விட பிக் பெருசாலாம் இருக்குது. பேக் வந்துட்டு அந்த சைடு இருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கலாம். லக்கேஜ் பேக்லாம் இருக்குது, கண்டிப்பாக கொடுக்க முடியாது லக்கேஜ் பேக்லாம். இங்க பாருங்க, லக்கேஜ் பேக்லாம் இருக்குது, கண்டிப்பாக யாராலையும் கொடுக்க முடியாது. லக்கேஜ் பேக் வந்து 110 ரூபான்னு சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்பவே மாட்டாங்க. இவ்வளோ பெருசாக இருக்குது. இதை விட பெருசாலாம் இருக்குது. காலேஜ் கேர்ள்ஸ் போட்டுட்டு போகிற மாதிரி ஹேண்ட் பேக்ஸ்லாம் நிறையவே இருக்குது. இங்க பாருங்க, நல்லா இருக்குங்களா? நல்லா இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது, நல்லா இருக்கு. குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கு.
ம், அது காமி.
இது வந்துட்டு ஹேண்ட் பேக். இது வந்துட்டு காலேஜ் பாய்ஸும் போடலாம், கேர்ள்ஸும் போடலாம். சூப்பராக இருக்கு.
இதோ
இது நான் போட்டேன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்காது, பின்னாடி போட்டு நல்லா இருக்கு. இதுலேயே நிறைய இருக்குங்க, சூப்பராக இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கா?
சுற்றி கரண்டி இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு. அந்த கலர்ஸ்லாம் இருக்கு. இதுல வந்து ஃபைனலாக நம்ம என்ன எடுத்தோம்னா ட்ரெஸ் மாற்றி வைக்கிற ஹேங்கரும் மாவு ஜல்லடை ஜல்லடும் தான் எடுத்தோம். ஓகேங்களா? காமிக்காத, நான் உனக்கு காமிக்கும் போது அதை கட் பண்ணிக்கணும்.
இதுக்கு நீ அப்படியே எடுத்துன்னு போயிடலாம் போ.
லைக்
அது
குட்டி மாட்டேன் எடுத்துக்கலாம்.
ஏய் சரி, போதும் போதும் போதும். டைம் ஆச்சு, ஏன்டா பண்ண இல்லை முடிச்சுக்கிட்டேன். ஏய்
110 ரூபாய்.
ତାହେଲେ ଅପା ଫୋନ ପେ କରିବ। ତାହେଲେ ଅପା ଫୋନ ପେ କରିବ।
பாருங்க, 12 கத்தி இருக்கு. 12 கத்தியுமே 110 ரூபாய் மட்டும்தான். இது என்னது?
பாத்ரூம்.
பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது. இது 110. எல்லாமே 110 ரூபாய் மட்டுமே. தாராளமாக கொடுக்கலாங்க.